அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுங்க, முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய உணர்தல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஏற்படும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இப்போ இந்த உணர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கண்ணீர் வர்றது சாதாரணமாக வந்துடாது. அதே போல ஒரு உடல் சிலிர்ப்பு அவ்வளவு எளிதில் ஏற்பட்டு விடாது. ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது அவ்வளவு சீக்கிரம் நடந்து விடாது. இந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கூட வாழ்க்கையில சாதாரணமாக எதிர்பார்த்திடவே முடியாது. மனதோட மகிழ்ச்சியோட உச்சக்கட்டத்திற்கு போகும்போது தான் அந்த ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறது வரும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு ஆலயத்திற்கு நம்ம போகிறோம், சாதாரணமாக போய்விட முடிகிறதான்னு பாருங்க. தினம் தினம் ஒருத்தர் ஆலயத்திற்கு தொடர்ந்து போகிறார்னா அதுவே பெரிய கொடுப்பனை. சில பேர் கவலைப்படுவோம், நம்மளால் காசிக்கு போக முடியல, திருவண்ணாமலைக்கு போக முடியல, ஸ்ரீரங்கத்துக்கு போக முடியல, இந்த மாதிரி தூரம் இருக்கின்ற ஆலயங்களுக்கெல்லாம் போக முடியவில்லையே அப்படிங்கிற அங்கலாய்ப்பு கொண்டிருப்போம். அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கிறது என்றால், அந்த ஆலயத்திற்கு இல்லை, நம்ம அருகாமையில் சில ஆலயங்கள் இருக்கும். நம் வீட்டு அருகிலே ஒரு ஆலயம் இருக்கும், விநாயகர் ஆலயம் இருக்கும், முருகப்பெருமான் ஆலயம் இருக்கும், பெருமாள் ஆலயம் இருக்கும், சிவாலயம் இருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற ஆலயங்கள் நம்மை சுற்றி இருக்கும். அந்த ஆலயத்திற்குள்ளே நம்மால் கால் வைக்க முடியாது. ஏன்? அவர்களுடைய கட்டளை இல்லாமல், அவர்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு உத்தரவு இல்லாமல் நாம் அவ்வாலயத்திற்கே செல்ல முடியாது. அதை நம் அடிப்படையில் நாம் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி ஒரு பெருவுணர்வு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மையே அறியாது, நாம் திட்டத்திலே இல்லாது திடீரென்று ஒரு ஆலயத்திற்கு நாம் சென்று வருவோம். நம்மளுடைய திட்டத்தில் அது இருந்திருக்கவே இருக்காது. நாளைக்கு போகிறோம், நாளை மறுநாள் போகிறோம்லாம் இருந்திருக்காது. திடீர்னு ஒரு அழைப்பு வந்திருக்கும், இவ்வாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று தோன்றுகிறதே அப்படின்னு தோன்றியிருக்கும். உடனே காலையில் போய் அந்த கோயிலில் நின்றுப்போம். அந்த ஆலயத்தில் மூலவர் முன்னாடி போய் நின்று அப்படியே கண்கள்லாம் குளமாய் நின்றுருக்கும். கண்கள் எல்லாம் குளமாகி தாரை தாரையாக கண்ணீர் அந்த இடத்துல ஊற்று போல பெருகி ஊற்றி இருக்கும். அது காரணம் இறைவன் அழைத்தார் என்ற ஒரே ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒரு ஆலயத்திற்கு செல்கின்றோம் அப்படின்னா இறை கட்டளையின் மூலமாகத்தான் நம்மால் செல்ல முடிகிறது. அப்போ அந்த இறை கட்டளை நம்ம எப்படி ஈர்க்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, மனம் அப்படிங்கிற ஒரு பெரிய கோவில். அந்த மனம் என்ற கோவில் சலனம் இல்லாமல் அமைதியாக இருக்கும் பொழுது அங்கு இறை வாசம் எப்பொழுதுமே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த மனம் அமைதியாக இருக்கும் போது நமக்கு தேவையான ஒரு ஆற்றல் உடலுக்கு தேவைப்படுகிறது அப்படிங்கும் போது அந்த ஆற்றல் எந்த ஆலயத்தில் இருக்கிறதோ அது நம்முடன் தொடர்பு கொள்கிறது.
அப்ப தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது. நாம் அந்த இடத்தில் சென்று நிற்கின்றோம். இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அப்ப அந்த இடத்துல போய் நின்னமே நம்மை மீறி கண்களில் நீர் வருகிறதே, என்ன காரணம்? நம்மை மீறி கண்களில் நீர் அருவி போல பெருகிறதே, என்ன காரணம்? உண்மையான அன்புங்க, வேற எதுவுமே இல்லை. நீங்க இறைவன் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பு. ஏன்னா சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரலும் நீங்க யாரை வேணாலும் பாருங்களேன், சாதாரணமாக ஒரு ஆலயத்திற்கு போயிட்டு வெளியே வர்றாங்கங்கிறது வேற. போகிறோம், சாமி கும்பிட்றோம், வர்றோம், சும்மா நம்ம பாட்டுக்கு சுற்றணும் வர்றோங்கிறதும் ஒரு அழைப்பு தான். அந்த இடத்துக்கு வந்துட்டு போ அப்படிங்கிற அழைப்பு. ஆனால் இறைவனை நேசிக்கின்ற ஒரு உள்ளம், இறைவனை ரசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆனந்தமான ஒரு மனம் ஒரு இடத்திற்கு செல்கிறது என்றால் அங்கிருக்கக்கூடிய அந்த அதிர்வுகளோடு ஒன்றிவிடும் பொழுது, அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய அதிர்வுகளோடு நம் மனமானது ஒன்றிவிடுகிறது என்னும் பொழுது பேரானந்தத்தை அனுபவிக்கும். அந்த மனம் எப்படி இருக்கும்? பேரானந்தத்தை அனுபவிக்கும். அந்த பேரானந்தத்தின் விளைவு தான் என்ன அப்படின்னா கண்களில் நீர் அருவி போல பெருகுவது. நமக்கே தெரியாம நம்ம ஆலயத்தில் போய் இறைவனை தரிசிக்கிறதுக்காக நிற்கிறோம். அந்த தரிசனத்தின் போதே இறைவனோட தரிசனம் கூட கிடைச்சிருக்காது. அந்த ஆலயத்திற்குள்ள போனதுமே உடலெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும். உடலெல்லாம் சிலிர்க்க ஆரம்பித்து விடும். நமக்கே தெரியாத ஏதோ மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமா அல்லது ஒரு நெருடலா என்னான்னு தெரியாம ஒரு பதட்டமானது மனதிலே உண்டாகும். அந்த பதட்டத்தின் விளைவாக அங்கிங்கு தேட ஆரம்பிப்போம். என்ன ஏதோ ஒரு ஆற்றல் என்னை தொடர்பு கொள்ள துடிக்கிறதே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் நமது மனதுக்குள்ளே ஒரு வருடலை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். அதன் விளைவாக சுற்றி சுற்றி பார்ப்போம். அந்த ஒரு ஆனந்தம், அது அதிர்ச்சி கிடையாது, அது ஒரு ஆனந்தம், எல்லையில்லாத ஆனந்தம் அது ஏற்படுகிறது. என் மீது மிகவும் பாசம் கொண்ட அன்பு கொண்ட யாரோ ஒருவர் என்னை தழுவுவது போன்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல உண்டாகிறது. அப்படிங்கும் போது அந்த அதிர்வுகளுடன் நாம் வந்துட்டு இணைந்து விடுவோம். ஆலயத்திற்குள் சென்றதுமே இந்த உணர்வு ஏற்படும். எத்தனை பேருக்கு ஏற்பட்டது என்று யோசித்து பாருங்கள். அப்பயே கண்களில் நீர் பெருக்க எடுக்க ஆரம்பிக்கும். அப்படியே கர்ப்பகிரகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம். கர்ப்பகிரகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கிறோம். போய் இறைவனை பார்க்கின்றோம். பார்க்கின்ற அந்த நொடியில் என்ன நிகழும் என்று யோசித்து பாருங்கள். போவதற்கு முன்னாடி பேப்பரில் நிறைய எழுதியிருப்போம். இறைவன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் கேட்கணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு வரம் வாங்கணுன்ட்டு எல்லாம் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போய் அந்த இடத்துல போய் அவரை பார்க்கும் பொழுது ஒன்றுமே தோணாது. சத்தியமாக ஒன்றுமே தோணியிருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க. போய் பார்த்தோம், அப்படியே நிற்கிறோம்.
போய் பார்த்தோம், நம்மை மறந்து நிற்கின்றோம். அந்த இடத்தில் எதுவுமே தோன்றுவதில்லை. அந்த இடத்தில் ஏன் எதுவுமே தோன்றுவதில்லை? அந்த உணர்வுகள் இணைந்து விட்டன, அங்கிருக்கக்கூடிய அதிர்வுகள் இணைந்து விட்டன. அவ்வாலயத்தில் இருக்கின்ற அதிர்வு நம் மனதுடன் இணைந்து விட்டது என்பதன் காரணமாக நம்மால் எதையும் வேண்டவும் முடியாது, எதையும் கேட்கவும் முடியாது. அப்படியே என்ன சொல்றதுன்னா ஒரு தெளிவில்லா நிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக. இப்போ நம்ம யாராக இருக்கோம்? நம்ம நாமா இருக்கோமா, இல்லை இன்னொரு உயிராக மாறிவிட்டோமா, அல்ல இறைவனோட நிரந்தர கலந்து விட்டோமா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை போல இரண்டும் ஒன்றாக தோன்றும், இரண்டும் ஒன்றாக தோன்றும். அந்த நிலையிலே வரும் பாருங்க கண்ணீர், அது அழுகை அல்ல, அது அழுகை அல்ல. இறைவன் நம்முடன் அந்த ஒரு பாசத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கும். நாம் வைத்த அன்பின் காரணமாக அந்த இறை அனுபவத்தை நாம் சிறிது உணர்ந்து கொண்டதன் காரணமாக வருகின்ற கண்ணீர் துளிகளாக இருக்கும். அது ஆனந்த கண்ணீர். மனதில் இருக்கக்கூடிய ரணம், மனதில் இருந்த அழுத்தம், இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் மனதில் இருந்தாலும் எல்லாம் அந்த ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக போயிருந்திருக்கும். அதுக்கப்புறம் அந்த கோவிலை விட்டு நீங்கள் பார்த்து தரிசிச்சுட்டு அப்படியே அந்த ஆனந்த கண்ணீரோட விபூதியை வாங்கி பூசிக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வரும்போது உங்களுடைய உடல் எப்படி இருந்தது என்று யோசித்து பாருங்கள். அப்படியே புத்துணர்ச்சி அடைந்த மாதிரி இருக்கும். என்னமோ இதுக்கு முன்னாடி ஒரு 1000 கிலோவை தூக்கிக்கிட்டு இருந்த மாதிரியும் இப்போ அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு காற்றுல பறக்கிற மாதிரியான உணர்வு அந்த உடலுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டால், இறைவனை நாம் உணர்ந்து விட்டால், உங்களுக்கு அப்போ கிடைத்ததில் ஒரு உணர்வு, காற்றில் பறப்பது போன்ற ஒரு உணர்வு, அவ்வாறே தான் நாம் எப்பொழுதுமே இருப்போம். ஏன்? அப்போதைக்கு நம்ம மனசில் எந்த சிந்தனையும் இல்லை, இறைவன் மட்டும்தான் இருந்தார். அவரை பார்த்த அந்த நொடியிலே நம் மனதில் யார் இருந்தார்கள்? இறைவன் மட்டும்தான் இருந்தார், வேறு எதுவும் இல்லை. ஆனால் இயல்பான வாழ்க்கைக்கு வரும்போது பல விஷயங்கள், அது என்ன பண்ணுறது, இது என்ன பண்ணுறது, அது எப்படி, இது எப்படின்னு ஒரு பெரிய குழப்பங்களை மனதில் போட போட மனம் ரணமாகிறது, மனம் கனமாகிறது, நம்மை நாம் உணர முடியாமல் போய்விடுகிறது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா, நீங்கள் அந்த அனுபவத்தை பெற்றீர்கள் அல்லவா? ஏதேனும் ஒரு ஆலயத்திலே அந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். அவ்வாலயத்திற்கு அடிக்கடி சென்று தரிசியுங்கள். மனமானது மீண்டும் மீண்டும் புத்துணர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் ஒரு எல்லையில்லாத சந்தோஷத்தை அந்த மனசை அனுபவிக்கும். அப்போ அந்த இறைவனை உண்மையாக உணர வேண்டும் என்ற தன்மையிலே நம் வாழ்க்கை பயணமே மாறும்.
அது மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கை மாறியிருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். அந்த இறை அனுபவம் சொல்ல முடியாத ஆனந்தத்தை கொடுப்பது. அந்த இறை அனுபவம் எல்லையில்லாத இன்பத்தை கொடுப்பது. அதில் மாற்றுக்கருத்தே இருந்திருக்க முடியாது.
நம்ம செய்கின்ற தியானம் தவத்தின் மூலமாக அல்லது வழிபாட்டின் மூலமாக சில அற்புதங்கள் நமது வாழ்க்கையிலே நிகழ்கின்றன. அந்த வகையிலே மறைபொருள் விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய சாதாரண மனிதர்களின் கண்களுக்கு புலனாகாத சில அற்புதங்களையும் ஆற்றல்களையும் ஒரு சிலரால் உணர முடிகின்றது. அது எல்லாம் இறை சக்தியின் மேன்மையால் நிகழ்வன அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. அது என்ன மறைபொருள் சக்தி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, சாதாரணமாக அமானுஷ்யங்களும் சரி ஆச்சரியங்களும் சரி எல்லா மனிதர்களின் கண்ணுக்கும் புலனாவது இல்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே சில விஷயங்கள் புலப்படுகின்றன. உதாரணமாக இப்போ இருட்டுக்குள்ளே ஏதேனும் ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இருட்டுக்குள்ளே நடக்கும்போது நம்ம பார்க்க முடியாது. அதே போல் அதை சில நேரங்களில் உணர முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு கையில் ஒரு சின்ன வெளிச்சமோ அல்லது சின்ன டார்ச் லைட்டோ வச்சுருக்காங்கன்னா அவங்க அடிச்சுக்கிட்டே போகும்போது இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு புரிந்து விடுகிறது அல்லவா? அதே போலத்தான் சாதாரணமாக இந்த உலகத்தில் நிறைய ஆற்றல்கள் புதைந்து கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் சாதாரண கண்களால் உணர முடிவதில்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இறையருள் ஒரு வெளிச்சம் மாதிரி இருந்து அந்த பொருட்களை நமக்கு அடையாளம் காட்டுகின்றன. இது சூக்ஷமமாக சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இது எதெல்லாம் வருகிறது அப்படின்னா, உண்மையாகவே இறைவனை எவ்வாறு தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது, பிரபஞ்சத்தோடு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்கின்ற ரகசியமாகட்டும், ஜோதிடத்திலே சில சூக்ஷமங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இறைவனின் ஆற்றல் இருந்தால் மட்டுமே, இறைவனின் கருணை இருந்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதெல்லாம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதே போல தான் அடுத்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா மகான்களுடைய தொடர்பு அப்படின்னு சொல்றது. சாதாரணமாக எல்லாத்துக்கும் அது கிடைத்து விடுவது இல்லை. குருமார்கள் சரியாக அமைந்து விட்டால் நமது மனது பக்குவப்படும். பக்குவப்பட்ட மனதின் மூலமாக இறைவனை நாம் தொடர்பு கொள்ள முடியும். அவ்வாறு ஒரு குருமாருடைய தொடர்பு நமக்கு கிடைக்கிறது, அவருடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கும் போது அது இறை அருளால் மட்டுமே நிகழக்கூடிய ஒரு அற்புதம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சாதாரணமாக வீடுகளில் கூட இறை அருள் நிறைந்திருப்பதை நம்மால் உணர முடியும். வீட்டுக்குள்ளே போகும்போதே நமக்கு ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அதே போல் இந்த கோவிலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவில் தலைவாசலுக்குள்ளே நீங்கள் போகும்போதே நம்ம உச்சந்தலையில் ஒரு ஆற்றல் வந்து இறங்குவதை நம்மால் உணர முடியும். இதெல்லாம் கற்பனை இல்லை, உணர்ந்தவர்களால் மட்டுமே முடியும்.
ஏன்னா உணராதவர்கள் இதெல்லாம் இருக்குமா இருக்காதா அல்லது இதெல்லாம் பொய் அப்படின்னு பேசுவாங்க. உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஒரு உடல் சிலிர்ப்போடு கூடி அந்த உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இனம் புரியாத ஒரு உணர்வு அந்த இடத்துல ஏற்படுது அப்படிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் உடல் அப்படிங்கிறது உட்கிரகிக்கிறது. அது அனைவருக்குமே நிகழக்கூடிய அதிசயம் அல்ல. இறை அருளை தன்னகத்தே பெற்றவர்கள் இது எல்லாம் தொடர்ந்து செய்கின்ற தியானம் அல்லது பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியங்களின் காரணமாக மட்டுமே இந்த ஆற்றல்களை எல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அது மிகையாகாது. அவ்வாறு உணர்ந்திருக்கிறீர்களா அப்படிங்கிறத பாருங்க. உடல் சிலிர்ப்பு மட்டுமல்ல, இறை ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது அந்த இறை ஆற்றலுடன் இரண்டர கலந்துவிட்ட நிலையிலே நம்மை மறந்து நிற்போம். நம்மை மறந்து நிற்போம் என்றால் சாதாரணமாக நிற்கிறது வேற, அந்த இடத்துல நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத மறந்து நிற்கிறது வேற. அப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த கண்கள் எல்லாம் தண்ணீர் தார தாரையாக கொட்டும். ஏன்னா அப்போ அந்த சுயம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். இறைவனும் நானும் ஒன்றரை கலந்து விட்டோம், இரண்டரை கலந்து விட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையில நம்மை மீறி கண்களில் நீர் அருவியாக கொட்டுவதும் அப்படியே சிலிர்த்து போய் நிற்பதும் இது எல்லாமே அந்த இடத்துல இறை ஆற்றலை ஓரளவு நாம் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு அப்படிங்கிறத எக்காரணத்தை கொண்டும் மறந்துவிடக்கூடாது. அதே போல தான் இப்போ இந்த மறைப்பொருள் விஷயங்கள்ங்கிற மாதிரி யாருக்குமே கேட்காத குரல் அப்படிங்கிறது நமக்கு கேட்கக்கூடும். ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை, அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியவில்லை அப்படிங்கிற இடத்துல நம்ம கட்டி போட்ட மாதிரி இருக்கும்போது ஏதேனும் ஒரு குரல் நமக்கு உதவும். ஒன்று நேரடியாக மனிதர்கள் மூலமாக, அந்த மனிதர் யாரென்றே தெரியாத மனிதர் மூலமாக இக்கட்டான சூழ்நிலையிலே நமக்கு வழிகாட்டுவார்கள். இதை செய்யாதப்பா, இதை செய்யப்பா, உனக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நாமும் அதை செய்வோம், அதிலிருந்து விலகி வந்திருப்போம். அப்புறம் பார்த்தா அப்படி ஒரு மனிதரை நாம் பார்த்திருக்கவே மாட்டோம். அதற்கு பிறகு அவரை பார்க்கவே முடியாது. தெய்வ ஸ்வரூபம் மனித உருவத்தில் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கும். ஒரு சிலருக்கு அசிரிரி என்ற அந்த ஒளியின் மூலமாக வழிகாட்டப்பட்டிருக்கும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா கண்டிப்பா அனுபவித்தவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். அது சில பேர் வந்துட்டு அவங்களோட மன குழப்பம், அவங்க மனசில் ஏற்பட்ட சஞ்சலம், அப்படியெல்லாம் ஒரு வாய்ஸ் எல்லாம் கேட்காது அப்படிம்பாங்க. அது அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவர்கள் விஷயத்திலே நாம் கருத்து கூற முடியாது. ஏனென்றால் அந்த அனுபவம் நமக்கு இல்லை என்பதற்காக அது முற்றிலுமாக இல்லை என்று புறக்கணிக்கவும் முடியாது. அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் ஏராளமானவர்கள். அவர்களின் மனது பிரபஞ்சத்தோடு ஒன்று இருக்கும். அதனால் இந்த மனது அடுத்து என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக அல்லது நாம் சரியான பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் ஏதேனும் ஒரு விதத்திலே வந்துட்டு உதவி செய்கிறார். அல்லது இந்த பிரபஞ்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் வந்துட்டு நமக்கு சரியான வழிகாட்டுதலை அந்த குரலின் மூலமாக சில சமயத்திலே செய்வார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை.
இந்த மாதிரி ஆன்மீக அனுபவங்கள் பெற்றவர்கள் அல்லது இறை ஆற்றலை பெற்றவர்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பும் அந்த இடத்துல இருக்கும். கொஞ்சம் முன்னாடி நடக்க போவதை அவங்க தற்போதே உணர்ந்து கொள்வார்கள். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடியது அல்லது ஒரு நாளைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் முன்னதாகவே உணர்ந்து கொள்வார்கள். இது கிட்டத்தட்ட வரும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்னொரு இடத்துல இருந்து இதை பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையாகத்தான் இருக்கும். நல்ல விஷயங்களாக இருந்தால் நம்ம மனசு எளிதில் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அதே ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வேறு ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது அப்படின்னா அதை நினச்சி நம்ம மன உளைச்சலாக நேரிடும். ஆனால் இதை சரியாக நம்ம பயன்படுத்தும் போது, இந்த ஆற்றலை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அது வரமாகவே எப்பொழுதும் இருக்கிறது அப்படின்னா அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம மனதளவில் அவ்வளவு பக்குவப்படவில்லை. இப்போ நம்ம சொன்ன விஷயமெல்லாம் மனதளவில் பக்குவப்பட்டு தியானம், தவம் இது மாதிரி போல விஷயங்கள்லாம் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மேற்கூறியவை எல்லாம் கிட்டும். ஒருவேளை அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னாலுமே இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியது தான். அது போக இந்த இறை ஆலயங்களுக்கு போகும்போது ஏதேனும் ஒரு விஷயத்தை நினைத்து சென்றால் அந்த ஆலயத்தில் கர்ப்ப கிரகத்திலிருந்து பூ தவறி கீழே விழுவது, தவறி கிடையாது, அது ஆசீர்வாதமாக கீழே விழுவதும் சரி, ஆலயத்திலிருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய கனி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கொண்டு போய் கொடுக்கலைன்னா கூட அந்த இறை ஆலயத்திலிருந்து எலுமிச்சங்கனியோ பூக்களோ கொடுப்பது நம்ம என்ன வேண்டி அங்கே போகிறோமோ அது நிறைவேற்றுவதற்கான அறிகுறியாக சில பேத்துக்கு கிடைத்திருக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எங்கோ இருந்து ஒருவர் ஆசீர்வாதம் செய்து போவதும் நமது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதும் இதெல்லாம் இறையாற்றல் ஒருவரிடம் நிறைந்திருக்கும் போது நிகழக்கூடிய அற்புதங்களே தவிர சாதாரணமாக இது நிகழாது. அந்த ஆற்றல், நேர்மறையான ஆற்றல், தன்னம்பிக்கை நமது மனதிலே இருக்கும் பொழுது எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இதில் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதை சொல்லலாம் அப்படின்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.